ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அன்பே சிவம், மனமே குரு ஓம். நண்பர்களே, இந்த சக்கரம் மாடன் சக்கரம் பார்த்துங்க. இந்த மாடன் சக்கரங்களை அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை நாளில் பேய் பூத பிசாசுகளை இதுலேருந்து ஒரு விரட்டலாம். ஆண் மேலேயோ பெண் மேலேயோ இருந்தாலும் அதை விரட்டலாம். சரிங்களா? இது ஏன்னா மாடன் சக்கரம் ரொம்ப பேர் கேட்குறீங்க, அதனால தான் இப்போ இந்த மாடு சக்கரம் நான் போட்டுட்ருக்கிறேன். பாருங்கள், நானும் வந்து டைம் எடுத்து இது இந்த ஒரிஜினாலிட்டி எப்படி நம்ம ஒரிஜினலாக போடணுமோ அதே மாதிரி தான் இப்போ இது வேலை. எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்றரை மணி நேரம் இதில் நான் வேலை செய்திருக்கேன். பார்த்துங்க. ஏன்னா இது அப்படியே கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஏன்னா நீங்கள் செய்கிறவங்க கரெக்டாக செய்யணும், அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். இதை பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாலு குடுவையில் இந்த சக்கரங்களை முன்னாலேயே இதுக்கு வந்து பன்னீர், பால் இதை சுத்தப்படுத்தணும், சுத்திப்படுத்தணும். சரிங்களா? இதை சுத்திப்படுத்தி ஒரு தகடு, பெரிய இந்த பன்னெண்டுக்கு பன்னெண்டு தகடு இருக்கு இல்லையா, இதை வந்து செப்பு தகடில் எழுதி இந்த ஒரு பன்னெண்டு பன்னெண்டு இதில் நான் ஆறுக்கு ஆறு ப தகடு இருக்குது, அதை கூட வாங்கி நீங்கள் அதை சுத்தப்படுத்தி அதை எழுதணும். இதை மாதிரி எழுதி இந்த குடுவைக்குள்ளே ஒரு எலுமிச்சம்பழத்துக்குள்ளே சொருவி, இது யார் மேலே, ஆண் மேலே பேய் பிசாசு இருக்கோ பெண் மேலே பேய் பிசாசு இருக்கோ இல்லை செய்வனையால் பாதிக்கப்பட்டவங்களோ செய்வனையால் பாதிக்கப்பட்டவங்களும் செய்யலாம். கழுப்பு நீக்கவும் இதை பயன்படுத்தலாம். ஏன்னா மாடன் சக்கரம் அவ்வளோ பவர்ஃபுல். சரிங்களா? ஏன்னா எதையும் நான் மறைக்காத தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஒன்று ஒன்று நான் வந்து எதையும் மறைக்கிறது கிடையாது. இதை பார்த்து நீங்களே செய்யலாம். சரிங்களா? இந்த நாலு குடுவையிலையும் நீங்கள் அதை போட்டுக்கணும். இந்த சக்கரங்களை வரைந்து ஒரு எலுமிச்சம்பழத்துக்குள்ளே சொருவி அதில் பேய் பிடித்தவங்களோட காலடி மண்ணோ இல்லை தலைமுடி இல்லை அவங்க போட்டு வந்த வேர்வை துணியோ அதுக்குள்ளே போட்டு இதை ஃபஸ்ட்டு நீங்கள் விபூதி போட்டு மூடிடணும். இந்த நாலு கலசத்தையும் இந்த நாலு கலசத்தையும் மூடிட்டு பேய் பிடித்தவர்களை கிழக்கு முகமோ இல்லை வடக்கு முகமாக அமர வைத்து ஊதவத்தி நல்லா கனமாக எடுத்துக்கணும், நிறைய எடுத்துக்கணும் ஊதவத்தியை. இந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் அந்த ஊதவத்தியை, சரிங்களா, அந்த ஊதவத்தியை தலைக்கு தலையிலிருந்து கால் வரலி அப்படியே சுற்றி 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 வந்தீங்கன்னாக்கா அந்த வாசனை பட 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 அந்த பேய் பிசாசு ஆடாத பேயும் ஆடும், வராத பேயும் வந்து நெருக்கி பேசும் நம்மக்கிட்ட. சரிங்களா?
பேசும், நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிற வரக்கூடிய வார்த்தையை. ஏன்னா இது முள் மாதிரி குத்தும் மாடன் சக்கரம் வந்து. இதை பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெரிய பெரிய பூத பிசாசுகள்லாம் வந்து மோகினி பூத பிசாசுகள் எச்சனி இதெல்லாம் பிடிக்குது அப்படின்னாக்கா இதை வச்சு நம்ம விரட்டலாம். ஆனால் சுடுகாட்டில் போடணும் இதை. இதை சாதாரணமாக வந்து நம்ம வந்து ஒரு மைதானத்தில் போட்டு கூட இதை ஓட்டலாம். இல்லை கோயில் வச்சுக்கிறவங்க அதுக்கு பக்கத்தில், கோயிலுக்குள்ளே இல்லாமல் பக்கத்தில் வச்சு இதை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இதை செய்யும்போது பூசணி ஒன்று, தேங்காய் மூணு, பொரிக்கடலை கொஞ்சம் வாங்கிக்கோங்க, பாயாசம் வடை பாயாசம் கொஞ்சம் நீங்கள் செய்து இதுக்கு ஒரு கொஞ்சம் கொடுத்துக்குங்க, வெத்தலை பாக்கு பழம், ஒரு கோழி பலி கொடுத்தாகணும். சரிங்களா? இந்த ஆணோ பெண்ணோ உட்கார வச்சு வலது பக்கம் இருபத்தோரு முறை, இடது பக்கம் இருபத்தோரு முறை இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இறக்கி அந்த கோழியை தனியாக வச்சுக்குங்க. பூசணிக்காயை பூசணிக்காவை சுற்றி மஞ்சள் பூசி அதில் வந்து சூளத்தை வரைந்து நாலு பக்கம் சூளம் வரைங்க. முன்னால் வந்து கொஞ்சம் மஞ்சள், அது மேலே மஞ்சள் வச்சு அதுக்கு மேலே கற்பூரத்தை வச்சுருங்க. கற்பூரம் வச்சு இருபத்தோரு முறை இறக்குங்க. இறக்கிட்டு வலது பக்கம் இருபத்தோரு முறை, இடது பக்கம் இருபத்தோரு முறை இறக்கிட்டு அதுக்கு முன்னால் ஒரு முறை இறக்கிடுங்க. இறக்கி மூணு முறை இறக்கி அதை தனியாக வச்சுருங்க. தனியாக வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த சாங்கியத்தை பண்ணி முடித்த உடனே இந்த வாசனை திரவங்கள் வாசனை திரவங்கள் அதிகமாக அந்த பேய் பிடித்தவங்க மேலேயோ, செய்வனை பிடிச்சவங்க மேலேயோ, கழுப்பு பிடிச்சவங்க மேலேயோ, பூத பிசாசுகள் பிடிச்சவங்க மேலேயோ, மோகினி பிடிச்சவங்க மேலேயோ இது இருந்ததுன்னா இந்த வாசனை திரவங்களை அந்த முகத்தில் காட்டும் போது அது விகாரம் கொண்டு வரும், மேலே ஏந்து ஆட ஆரம்பிக்கும். சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா அப்போது அதுக்கிட்ட கேட்கக்கூடிய வாக்குகளை கேட்டு சத்தியங்களை கேட்டு இந்த சத்தியத்தை நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா பேய் பிசாசுகள் பயங்கரமான பொய் சொல்லும். என்ன போகிறேன்னு சொல்லும், போகாது. இந்த இடத்துல தப்பிக்கிறதுக்காக நம்மளை போகிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரத்தில் போய் ஒட்டிக்கும். மறுபடியும் அவங்க அந்த வழியாக போகும்போது மறுபடியும் அவங்க கூடயே அது போயிடும். இது ஒரு வாரம் ரெண்டு வாரம் மறுபடியும் மீண்டும் திரும்பி வரும். சரிங்களா? அப்போது இதை வந்து சரியாக நீங்கள் இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி நீங்கள் வந்து அது தலையில் ஒரு பதினோரு முட்டை வாங்கி அதோட பேர் கேட்டு அந்த பேர் அந்த முட்டையில் எழுதி, அந்த முட்டையில் எழுதி மாடன் பேரை கீழே எழுதி அந்த முட்டையை அது தலை மேலே வச்சு அடிங்க. சரிங்களா? இதை எங்கே அடிக்கிறீங்கனாக்கா சுடுகாட்டோட வாசலில் கொண்டு போயிட்டு இந்த பூசணிக்காயை சுற்றி உடைக்கணும். அதே மாதிரி மூணு தேங்காயை சுற்றி உடைக்கணும்.
உடைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த கோழியை அது முகத்தோ முகத்துலேருந்து இறக்குங்க. கீழே இறக்கிட்டு ஒரு கற்பூரத்தை ஏற்றி முன்னால் வச்சுடுங்க. அந்த இந்த வேலை முடிகிற வரையிலும் அந்த கற்பூரம் அவையக்கூடாது, அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? எரிஞ்ச பிறகு இதை என்ன பண்ணுறீங்க, இறக்கி அந்த கோழியை அறுத்து அதுக்கு பலி கொடுத்துருங்க. பலி கோழியை அறுக்கும்போதே அது போயிடும். அது அந்த இடத்த விட்டு ஸ்பாட் விட்டு போயிடும். ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் அது. அது போயிடும். ஆகையில் உங்கள்கிட்ட கனமாக வத்தி இருக்கணும். கனமாகனா நிறையா வத்தி இருக்கணும். நீங்கள் நிறைய வத்தி அந்த புகை வந்து அதிகமாக அதுக்கு காட்டணும். காட்டினீங்கன்னா உடனடியாக நீங்கள் இந்த சாங்கியத்தை பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் தாண்டி வரும்போது அந்த பெண்ணுக்கு, பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, குளத்துலேயோ வீட்டிலையோ குளிக்கும்போதோ அந்த துணியை மாற்றிட்டு அந்த துணியை கொண்டு போய் சுடுகாட்டில் போட்டுருங்க. சரியா? இந்த கலசத்தை கொண்டு போயிட்டு நாலு திசை, கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு நாலு திசையாக இந்த கலசத்தை புதைச்சிட்டு திரும்பி பார்க்காத வந்துருங்க. சரிங்களா? இதை யார் செய்தாலும் சரி, இதை வந்து வீட்டுக்குள்ளே போகாதீங்க. செய்து முடிச்சுட்டு இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மஞ்சள் உப்பு தண்ணி கலந்து வீட்டுக்கு முன்னால் வச்சுக்கிங்க. இங்கே எதனா குளங்கள் இருந்தாலும் குளிச்சுட்டு உள்ளே அதை போயிட்டு காலை கழுவிட்டு உள்ளே போகலாம். அப்படி இல்லைன்னா வெளியில் தான் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி குளிச்சுட்டு அந்த துணியை நீங்கள் வந்து அகத்து வெளியே போட்டுட்டு அந்த புது துணியை எடுத்துக்கிட்டு ஆடையை கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த மஞ்சள் தண்ணி காலில் கழுவிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றுங்க. சரிங்களா? இது ஒவ்வொன்றும் உங்களுக்காகவே இதை நான் செய்து ஒவ்வொரு நீங்கள் கேட்குறீங்க, நான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். ஒரு ஒரு தான் நான் சொல்லிகிட்ருக்கிறேன், பாருங்கள். சரிங்களா? இதில் எதையுமே நான் மறைக்கலை. எல்லாமே நான் உங்களுக்கு எல்லோரும் இதை கற்றுக்கணுன்னு தான் நினைக்கிறாங்க. நிறையா பேர் என்னை கற்றுக் கொடுன்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னால் முடியல. சரிங்களா? ஒரு போன வாரத்தில் தான் ஒரு ரெண்டு பேருக்கு தீர்ச்சை கொடுத்துருக்கேன். சரிங்களா? தீர்ச்சை வேணுன்றவங்க நான் தீர்ச்சை கொடுக்குறேன். சரிங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டு தீர்ச்சையாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த ரெண்டாவது தீர்ச்சை மூணாவது தீர்ச்சை வரலையும் நம்மக்கிட்ட வாங்க, நான் கண்டிப்பாக தீர்ச்சை கொடுக்குறேன். சரிங்களா? ஆனால் எனக்கு என்ன என்னை பொறுத்த வரலையும் இதை மாதிரி வீடியோவில் நான் கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் கற்றுக்குங்க. கற்றுக்கிறது தப்பு கிடையாது. நான் எதை கொடுத்தாலும் நான் எல்லாருக்கும் போய் சேரணும்னு நினைக்கிறவன், நல்லதே செய்யணும்னு நினைக்கிறவன். சரிங்களா? நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நீங்கள் இந்த வீடியோவை ஒரு வாட்டி பார்க்குறீங்க, பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் மீண்டும் மீண்டும் எனக்கு வந்து இதுங்காட்டியும் நல்ல சக்கரங்களை நான் உங்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் நான் போட்டு கொடுக்குறேன். பாருங்கள், கற்றுக்குங்க. சரியா? நல்லது நடக்கும். ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம். இதில் ஒன்றே ஒன்று சொல்ல நான் விரும்புகிறேன்.
மாந்திரிகம் கற்றுக்க போகிறவங்களும் மாந்திரிகம் தெரிஞ்சவங்களும் மற்றவர்கள் யாராக இருந்தாலும் சரி, தாய் தகப்பனை கைவிட்டுறாதீங்க. அவங்க தான் நமக்கு தெய்வம். ஓம் நம சிவாயம். ஓம் நம சிவாயம்.